வணக்க நண்பர்களே, இன்னைக்கு சண்டே.
நண்பர்களே. அப்பா காலை வணக்கம் நண்பர்களே.
ஆமாம், காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு sunday special ஒரு தரமான காலையில் சுட சுட சோறும் அருமையான இறால் கிரேவி கூட்டம். மதுக்கு இறால் கிரேவி கூட்டம் நண்பர்களே. என் பெண் அருமையான இறால் கிரேவி நண்பர்களே. ஓகே, சாப்பிடு.
ஓகே, ம் சாப்பிடுப்பா.
அப்பா கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன், டேஸ்ட் பார்க்குறேன். ஓகேவா? என் கண்மணி. ஆஹா, அருமையான நண்பர்களே. நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மீன் குழம்பு நண்பர்களே.
மீன் குழம்பு.
சாலை மீன் குழம்பு தான் இன்னைக்கு நம்ம வீட்டில்.
பாவம் இந்த மீன்கள்லாம்.
சாலை மீனுக்கு வெள்ளங்க மீனுக்கு கல்யாணம் அப்படி போடு. சூப்பர் சாலை மீன் நண்பர்களே. சாலை மீன் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது நண்பர்களே.
மத்தி மாதிரியே தான் இருக்கு.
மத்தி மீன் சாலை மீன் எல்லாம் ஒன்று தான். உனக்கு தெரியாதா?
அப்பா அது கூட தெரிஞ்சு வச்சிருக்காரு.
மீன் மார்க்கெட்டு கூட்டிகிட்டு போனால் தானே தெரியும்.
ஓகே ஓகே, சூப்பர் நண்பர்களே. ஆ மது, இன்னைக்கு சண்டே அதுமா எங்களுக்கு கிஃப்ட் வழங்கி சர்மிமா இங்கே வந்த இது நைட்டு கிஃப்ட் வழங்கினவங்கள பேரை வச்சுருவோம் நம்ம நண்பர்களே.
ஆ
உண்மையிலே நைட் நைட்டு கிஃப்ட் வழங்கின அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே.
எப்படி போட்டாங்களுக்கு நன்றி போடாங்க.
ஏம்மா இன்னொரு இருந்துச்சுப்பா, இது இல்லைப்பா, இன்னொன்று இருந்துச்சு, அதை எடுத்துருவா. முந்தானத்துக்கு கிஃப்ட் வழங்கினவங்க புகழ், அதுக்கப்புறம் சென்னை ஸ்ட்ரிங்ஸு.
அப்பா நேத்து அதுதான் கொடுத்தேன்.
இதுதான் ரோஸ் கலரில் எழுதுனீல
ரோஸ் கலர் நேத்து.
ஆமாம் ஆமாம், நேற்று நைட்டு வழங்குது புகழ். அப்புறம் வந்து சென்னை ரைடு ஸ்ட்ரிங்ஸு, அப்புறம் ஐடி செட்டு மதனு, அப்புறம் தீபக்கு, அப்புறம் கார்த்திக்கு. தீபக் ரெண்டு கிஃப்ட் அடிச்சிருக்காரு. ஆனால் நேற்று லைவ்ல கிஃப்ட் வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சண்டே சண்டே வணக்கம். எனக்கு கிஃப்ட் வழங்கிய ஆதரவு அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. முந்தானத்துக்கு கிஃப்ட் வழங்க டெய்லி எனக்கு கிஃப்ட் வழங்குற அத்தனை பேருக்கு நன்றி. அப்புறம் வந்து எனக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுத்த அன்பு நண்பர், அவர் பேர் என்ன ஒரு பேர், தியாகவா என்ன ஒரு பேர்ல டிஃபன் பாக்ஸ் கொடுத்த ஒரு பேர் இந்தா இருக்கு.
அப்பு
டிஃபன் பாக்ஸா?
ஆமா
அப்பு அக்கா.
இல்லைப்பா. ஆகா, டங்கு விஜய் விஜய் பாபு, கோபாலகிருஷ்ணன், சென்னை ரீடர்ஸ், சுகரு பேர். எனக்கு டிஃபன் பாக்ஸ் வாங்கி கொடுத்த அந்த நண்பருக்கு பேர் தெரியாம போச்சு. நான் எழுதி வச்சிருந்தேனே,
என்ன டிஃபன் பாக்ஸ்?
சின்ன டிஃபன் பாப்பா அதில் சாப்பிடாதுன்னு சொன்னாங்கல்ல. விஜய் பாபு, கோபாலகிருஷ்ணன், யோகனார்.
அதே எங்கே டிஃபன் பாக்ஸ் காணோம்?
இன்னைக்கு வாங்கணும்.
காசு போட்டிருக்காங்களா?
ம், நூறுரூவா போட்டுருக்காரு.
Thank you. எனக்கு டிஃபன் வாங்கி கொடுத்த நண்பர், சாரி உங்கள் பேரை எழுதி வச்சிருந்தேன். டிஃபன் பாக்ஸு ஆ
முந்நூறுரூவானா அதில் அதில் இப்போ அமௌண்ட்டை போட்டிருப்பீல.
இருக்காதுல அந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் இந்த வந்துச்சு. Gokul Ram tiffin box tiffin box வாங்கி கொடுத்த கோகுல் ராம முந்தாந்த கிஃப்ட் வச்சுக்கோங்க. அப்புறம் மல்டி மல்டி தியாகு பிடிஎல்லுக்கு கோயம்புத்தூர், அப்புறம் வந்து புஷ்பா அப்போ சிங்கப்பூர், அதுக்கப்புறம் எஸ்கேவிஆர், சென்னை ரேட்டு ஸ்ட்ரிங்ஸு. இந்த தொடர்ந்து நம்மளுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக கிஃப்ட் அடித்த அத்தனை நல்ல உணவுகளுக்கும் ஞாயிற்றுக்கிழமை சண்டே காலை வணக்கம் சொல்லி இன்னைக்கு காலையில் உணவு என்னென்னு பார்த்தா மத்தி மீன் குழம்பு, இறால் கொஞ்சம் எடுத்தது கிரேவி. முதல் இறாலை டெஸ்ட் பண்ணிடுவோம்.
சூப்பரா இருந்துச்சு.
அப்படியா?
ம்,
ஓகே. என்னுடைய பொண்ணு உடனே இறாலுக்கு சொல்லிட்டாங்க ரிவ்யூ. அடடா மதுமா செம்ம டேஸ்டா
அது எதுக்கு பயன்றதா வீடியோல சொல்லுப்பா.
சொல்லு. ம் நண்பர்களே செம்ம டேஸ்டாக இருக்கு. நம்மளுக்கு எப்பயுமே இந்த மத்தி மீன் போய் கேட்டேன், இன்னைக்கு மத்தி மீனில் சாலை மீன் தான் இருந்துச்சு. அதுவே பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கேன் நண்பர்களே, சாலை மீனே வீடியோ போட்டிருக்கேன். போய் எடுத்து வந்து வெட்டிட்டு வந்தது எல்லாத்தையும் வீடியோ போட்டிருக்கேன். அது நல்லா போய்கிட்டு இருக்கு அந்த வீடியோவும். உண்மையிலேயே சாலை மீன் குழம்புனும் அவ்வளோ ருசியாக இருக்கு நண்பர்களே. முள் அதிகமாக இருக்கும். எந்த மீனில் முள் அதிகமாக இருக்கோ அந்த மீனில் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கு நண்பர்களே. சுட சுட சோறு, அடடடடா, கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வராது நண்பர்களே. மத்தி மீன் அல்வா துண்டு மாதிரி இருக்கு. என்ன சொல்லிக்கிற?
ம், சரிப்பா.
ம் முள்ளு நிறையா இருக்கே, கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க. நம்ம பிள்ளைகளுக்கு ஒன்று கொடுக்காத அந்த மீனா.
கொடுத்தா கூட நான் வேணாம்னு சொல்லுவேன்.
இந்த மீன் மீன் சாப்பிட்ற போல இது
நண்டு வேண்டது தான் பொரிச்சிருக்கலாம்ல, அன்னைக்கு மாதிரி பொரிச்சிருக்கலாம்.
நண்டா சருமி அப்பாவுக்கு சோறு விட்றா, செம்ம டேஸ்டாக இருக்கு இன்னைக்கு ஒரு புடி. அப்பா பாப்பா உண்மையிலே மீன் அவ்வளோ டேஸ்டாக இருக்குமா.
உள்ள பார்த்து சாப்பிடு.
முள்ளுதே அதிகம் ஆத்தாடி.
உடம்பு அதிகமா போட்டுருப்பேன்.
உரப்பு இல்லைன்னா அது நல்லா இருக்காதுடா. மிளகுத்தூள் போட்டிருக்கேன்.
சார் இந்நிகழ்ச்சியை தோத்து வழங்குவோர்
ஸ்ரீலட்சுமி ரோமச்சிக்கலாம் மாதிரி பதினாலு. ஸ்ரீ லட்சுமி ரோமச்சிக்கலாம் மாதிரி பதினாலு.
தெளிவா சொல்லு.
ஸ்ரீ லட்சுமி ரோமச்சிக்கலாம் மாதிரி பதினாலு. இன்னைக்கு முட்டை அவிக்கலையா?
இன்னைக்கு முட்டை நான்வெஜ்ஜுக்கும் முட்டையா வைக்க.
தினமும் முட்டை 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 முட்டை.
நண்பர்களே, உண்மையிலே செம்ம என்னம்மா என்னடி போட்டு வச்ச குழம்பு செம்ம டேஸ்டாக ரெடி. உண்மையிலே நீங்களாம் குக்கு வித் கோமாளி வச்சுக்க, சத்தியமாக நீ தான் முதல் பரிசு வாங்கிட்டு வருவ. நம்மளை மாதிரிலாம் கூப்பிட மாட்டாங்க, நம்மளை மாதிரி ஆளுங்க விஜய் டிவியில்.
இதான் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
பிக் பாஸ் மாதிரியே நடக்குது, கேவலமாக நடக்குது பிக் பாஸ். நைட்டு நல்லா ஆட்டி ரிவெஞ்ச் எல்லாத்துக்கும். விஜய் சேதுபதி வந்து சார் வந்தார், எல்லாத்துக்கும் சரியான வெளு வெளு வெளுத்துட்டாரு. நண்பர்களே, தயவுசெய்து எல்லாரும் சாப்பிடும்போது ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துங்க.
இறால் கொஞ்சம்,
இங்கே மது அந்த ஒரு வெங்காயத்தை சாப்பிடு பார்ப்போம் ஃபுல்லாக.
சரி, இந்த மண்டதேமா மீன் டேஸ்ட்டு
சோறு கொஞ்சம், இதை கடிச்சிட்டா அப்படியே
சார் அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கு மீன்.
அந்த ஒரு வெங்காயத்தை சாப்பிட்ரு. டெய்லி ஒரு வெங்காயம் சாப்பிட்டேன்னா சளி பிடிக்காது.
அது சரிமே, நல்லா வெங்காயம் என்ன உருளி அப்பாவுக்கு யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு சாப்பிடும்போது சாப்பிட நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன். நான் ஒரு லூசு. ஆத்தாடி ஆத்தை முள்ளு, நான் மூட்டு முள்ளு முள்ளு அதிக முள்ளு போல சைடு முள்ளு.
நல்லா இருக்கா? சாப்பிடு.
வெங்காயம் நல்லா.
வெங்காயம் நல்லா இல்லை. வெங்காயம் சாப்பிட்டா சளி பிடிக்காதுப்பா. டெய்லி ஒரு வெங்காயம் சாப்பிட்டேன்னா சளி பிடிக்காது.
ம் மதுமா நல்லா சாப்பிடுறியா தங்கப்புல?
ம்
சாப்பிட்றா.
அப்பா நல்லா சாப்பிடுப்பா.
ம் நல்லா மா மாவு மாதிரி இருக்கு மீன்,
ஆ, ஒரு வெங்காயத்தை சாப்பிடுப்பா.
செம்ம டேஸ்ட்.
இதுப்பா வந்து
சர்மி நீ சாப்பிட்டடா?
மது வத்திடுச்சா சர்மி?
அம்மா எனக்கு கொஞ்சம் கொடுப்பா அந்த கிரேவி.
கிரேவி கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடு.
கொஞ்சம் விடு பாக்கு. அல்வான்னு அல்வா துண்டு தான். இந்த மீன்
தண்ணி எடுத்து எடுத்து அங்கே வச்சுத கொடுப்பா.
உன் சாப்பாடை மறைக்குதுலப்பா, சாப்பாடே தெரியல.
இந்த மீன் கிலோ எவ்வளோன்ற நூற்றி இருபது ரூபா.
உன் சாப்பாடே எங்க பாரு.
கீரிச்சாலன்னு சொன்னாங்க.
ம்
ஓ, கீரிச்சாலன்னு அப்படி ஒரு மீன் இருக்க நினைத்த நானே எனக்கு சத்தியமாக தெரியாது.
அங்கே திறந்த உடனே அப்படியே வாசனை வருது. சாமி அப்படியே இறால் இறால்
ஆ
சுட சுட இறால் நண்பர்களே.
இல்லை வந்துருச்சு போல. ம் சார் இன்னைக்கு சரியான சாப்பாடுன்னு போல. அப்பா காலையிலே புல்லெடுப்பா,
இறால் எடுத்து
செம்ம சாப்பாடு இன்னைக்கு. ஏதோ சாப்பிட்றேன் இல்லை
சுட்டு விடாமாப்பா. சுட்டுருச்சா?
சுட்டுச்சாடா? அப்பா சுடுது.
ஓட்டப்பல்லுல கடிக்க முடியலையா? பிச்சு சாப்பிடு.
பிக்க முடியல.
பிக்க முடியலையா?
உண்மையிலே ரொம்ப
தட்டில் வைக்க முடியுமா?
கேமராமேன் என்ன பண்ணுறாங்கப்பா? குழம்புல அப்படி என்னத்தா போத்த செமையா உரைக்குது. ஆ உரைக்குதுப்பா குழம்பு.
ம் ம்
உரைக்குதா?
இல்லை அந்த அளவுக்கு இல்லை. பாப்பா குறைக்க முடியல.
த எடுத்து போடுப்பா. தட்டோட எடுத்து சாய்ச்சி போடு.
எடுத்து போ
ஏ எடுத்து போடு பாப்பா.
கொஞ்சம். ஆ ஆ ஆ நான் லாஸ்டாக சாப்பிட்றேன்.
போமடா எப்பயுமே சாப்பிடும்னா சின்ன வெங்காயம் சாப்பிடலாம், உடம்பு அவ்வளோ ஆரோக்கியம்.
செமையா உரப்புதா.
இது வரப்போதான் இருக்கு. மீன் உணவு வேற லெவலு. இது எனக்கு எனக்காக வச்சது அப்படின்னு சொல்கிறான். நீ காரசாரம் மாத்திரம் சாப்பிடுப்ப, அதனால
அதுக்காக தான் வச்சேன். லைட்டாக மிளகுத்தூள் போட்டேன். மிளகுத்தூள் போட்டாதான் அந்த இது நல்லா இருக்கும் கிரேவி.
அதுதான்
உரப்பெல்லாம் சாப்பிடு.
செம்ம டேஸ்டாக இருக்குமா. ஓகே நம்மளே sunday special நொறுக்காச்சு இன்னைக்கு. ஏதாவது ப்ரெஷ்
நல்லா திணற.
போதுமா? ஓகே,
செமையா வலிக்குதா.
செம்ம சாப்பிடணும் போல. நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன சாப்பிடணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சியை தோத்தோம் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிகுளம் மதுரை பதினாலு மணி மிக்க மகிழ்ச்சி தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம். முடியும் எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம். சுச்சு சுச்சு சு.
சுச்சு சுச்சு.